Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கடலூரிலிருந்து ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய முழுமையான பெயரே ஸ்ரீதானா என்பது தெரியவில்லை. இருந்தாலும் அவருடைய கேள்வி நம் எல்லோரையுமே சிந்திக்க வைக்கிறது. அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம் கோபப்படாமல் அமைதியாக இருந்தாலும் வலிய வந்து நம்மை கோபப்படுத்துகிறார்களே, இது போக ஒரு அதர்மம் நடக்கின்ற இடத்திலே நாம் எப்படி தர்மத்தை கடைபிடிப்பது அப்படின்னு சொல்லி அந்த நேயர் கேட்டிருக்கார். இந்த கேள்வி நம் எல்லோருக்குமே தேவையான ஒரு விஷயமாக, அதுவும் இந்த காலத்திற்கு தேவையான ஒரு விஷயமாகவே பார்க்கிறோம். அவர் எப்படி கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு அதர்மம்ங்கிறது நடக்கிறதுன்னு சொன்னா அந்த இடத்திலே நான் எப்படி தர்மத்தை கடைபிடிப்பது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நம்ம இப்படி வேணா புரிஞ்சுக்கலாமே. அதாவது நான் அமைதியாக தான் சார் போயிட்டு இருக்கேன், நான் ரோட்ல ரைட் சைடில் தான் கரெக்டாக நான் வந்து சரியான பாதையிலே என்னுடைய ட்ராக்ல போயிட்டு இருக்கேன். வேணும்னே ஒருத்தர் ஆப்போசிட்ல ராங் ரூட்ல வரா, ராங் ரூட்ல வந்து என் மேலே இடிச்சிட்டு அவன் என் கூட சண்டை போடுறான், பார்த்து வரமாட்டியான்னு கேட்கிறான். இப்படிப்பட்ட சூழலிலே நான் எப்படி தர்மத்தை கடைபிடிப்பது? எதிர்த்தாப்புல வந்தவன் தான் தப்பு பண்ணியிருக்கா, இருந்தாலும் அவன் என்னை குற்றம் சொல்கிறானே, என்னை கோபப்படுத்துகிறானே என்று வரும்பொழுது எப்படி தர்மத்தை கடைபிடிப்பது என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நான் உதாரணத்துக்காக இந்த இன்சிடென்ட்டை சொன்னேன். இப்போ அப்படியே நம்முடைய சாஸ்திரம் என்ன தெரியுமா சொல்றது? அஹிம்சா பரம தர்மஹா அப்படின்னு சொல்றது. அஹிம்சா பரமோ தர்மஹான்னே சொல்றது. ஆக அஹிம்சை என்பதுதான் அந்த இடத்திலே அமைதியாக இருப்பது என்பதுதான் நம்முடைய ஒரு தர்மம் காட்டுகின்ற வழி. சார், அங்க ஒரு அதர்மம்ங்கிறது நடக்கிறது, அந்த நேரத்தில் அதை தட்டி கேட்க வேண்டாமா என்று சொன்னால் அவருக்கே அது தவறு என்று தெரிந்திருக்கிறது. தான் தான் தவறிழைத்திருக்கிறோம், இருந்தாலும் அது வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவர் நம்மீது முதலிலே முந்திக்கொண்டு பழியை சுமத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்திலே கண்டிப்பாக அமைதியாக இருந்து விட வேண்டும். நாம் பதிலுக்கு பேச பேசதான் என்ன ஆகும் பார்த்தோம்னா பிரச்சனை என்பது பெரிதாகி கொண்டே செல்லும். அழகா நமக்கு சொல்லியிருக்கார் இல்லையா, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல்ங்கிறார். ஒருத்தர் நமக்கு அதர்மமான முறையிலே நமக்கு ஏதோ ஒரு கெடுதலை செய்தால் கூட நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தா, அவருக்கு எப்பொழுது ஒரு துன்பமான சூழல் வருகிறதோ அந்த நேரத்திலே நாம் சென்று அவருக்கு உதவி செய்ய வேண்டும். அவரை பற்றி, அதாவது அவர் செய்த நிகழ்வுகளை பற்றி நாம் கவலைப்படாமல், இவன் இப்படிலாம் பண்ணியிருக்கான்ல, இவனுக்கு நல்லா வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம அவர் நாண நன்னயம் செய்து விடல்ங்கிறார். இதை செய்வதுதான் நம்முடைய தர்மம். எல்லோரையும் நேசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். உயிர்களிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய தர்மம் சொல்கின்ற வழி. கோபம் என்பது அதாவது ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்றார். அந்த நேரத்திலே, ஒரு பிரச்சனைக்குரிய நேரத்திலே, அதர்மமான நேரத்திலே கண்டிப்பாக நாம் அமைதியாகத்தான் இருக்க வேண்டும். இந்த அமைதி என்பதுதான் அதற்கான தீர்வு. மௌனமாக இருந்துவிட்டால் அந்த நேரத்திலே பிரச்சனை என்பது கண்டிப்பாக நீர்த்து போய்விடும் சொல்றார். இதைத்தானே, இந்த அகிம்சை முறையைத்தானே நம்முடைய காந்தியடிகள் நமக்கு உபதேசித்திருக்கிறார் அல்லவா? நம்ம அவரையும் நினைத்து பார்க்க வேண்டும். ஆக அகிம்சை என்பதுதான் பரம தர்மம். எப்பொழுதுமே ஒரு அடிப்படையான விஷயம் என்ன தெரியுமா? அதர்மமா இருக்கிறவாளுக்கு சங்கடம்ங்கிறதே வராது. அதனாலதான் அதர்ம சங்கடம்னு ஒரு வார்த்தையே கிடையாது. எவர் ஒருவர் தர்மத்தை பின்பற்றுகிறாரோ அவருக்குத்தான் சங்கடங்கள் என்பது அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் தர்ம சங்கடம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? தர்ம சங்கடமான சூழலிலே என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கோபப்படக்கூடாது. அந்த நேரத்திலே அகிம்சைக்குள் வந்துவிட வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும். சார், அமைதியா இருந்தாலும் அவன் என்னை தாக்குகிறான், அவனால் எனக்கு பாதிப்பு வருகிறது, நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அழகா அந்த தர்மம் அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு இந்த ஒரு வார்த்தை ஞாபகத்துக்கு வந்துடும் தெரியுமா? பொதுவா அரசியல்வாதிகள் எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன சொல்லுவா? தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், ஆனால் இறுதியில் தர்மமே வெல்லும் என்று சொல்வார்கள் இல்லையா? அது 100% உண்மைதான் என்பதை புரிந்து கொண்டு, இதனை யார் சொன்னது? பகவான் கீதையிலே சொல்லியிருக்கார் அல்லவா? யார் சொன்னது? கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறார் அல்லவா? ஆக இது போன்ற சங்கடமான சூழலிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அந்த கிருஷ்ணனினுடைய நாமத்தை உச்சரிக்க வேண்டியது. அதுவும் சத்தமாக உச்சரிக்க வேண்டியது. கிருஷ்ணனினுடைய வடிவிலே அங்கே ஏதோ ஒரு வகையிலே உங்களுக்கான உதவி என்பது கண்டிப்பாக வந்து சேர்ந்துவிடும். நிச்சயமாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், பதிலுக்கு பதில் நாம் கோபப்படக்கூடாது, நாம் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியாக இருந்தாலே பிரச்சனை என்பது நீர்த்து போய்விடும். அப்பொழுதும் அந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கிருஷ்ணனினுடைய நாமத்தை சொல்லுங்கள். கிருஷ்ண கிருஷ்ணா என்று சொன்னாலே திரௌபதிக்கே ஓடி வந்து உதவி செய்தார் அல்லவா? நீங்கள் கிருஷ்ணா என்று சொன்னாலே கண்டிப்பாக தெய்வாம் மனுஷ ரூபேனான்னு சொல்றார். அங்கே தர்மத்தை நிலைநாட்ட கிருஷ்ணனினுடைய வடிவிலே ஒருவர் கண்டிப்பாக வந்து சேர்வார். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்களுடைய மனதிலே தோன்றக்கூடிய இந்த ஆன்மீகம் சார்ந்த சந்தேகங்களை கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு எழுதி அனுப்புங்கள். அது குறித்து நாம் நம்முடைய ARTHAMULLA AANMEGAM நிகழ்ச்சியில் விவாதிப்போம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.